அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss season eight shooting வந்து நைட் ரெண்டரை வரையும் போயிருக்கா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஷூட்டிங் போனவங்க நம்மகிட்ட வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினாறு போட்டியாளர்கள் இவங்க தான் உறுதியான போட்டியாளர் அப்படின்னு சொல்லி அந்த ஷூட்டிங்கில் பார்த்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸில் வந்து ரெண்டு வீடு கான்செப்ட் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. அந்த போன சீசன் மாதிரி ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் அப்படிங்கிறது இல்லையாமா, கிச்சன் வந்து ஒன்று தானாமா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் மாதிரி, ஒரு ரூமில் வந்து பாய்ஸு, ஒரு ரூமில் வந்து கேர்ள்ஸு, நடுவில் வந்து இந்த சம்சாரம் மின்சாரம் மாதிரி அந்த கோட்டை தாண்டி நீனு வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பழைய விசு படம் இருக்கு இல்லையா, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை அந்த மாதிரி ஒரு ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு கான்செப்டில் இந்த வீடு வந்து போகுது அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க வந்து யார் இந்த பதினாறு கண்டஸ்டன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மாதிரி நேற்றுக்கு Vijaysethupathi அவர்கள் வந்து வேறு லெவலில் அந்த ஹோஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபேட்மேன் தான் வந்து உள்ளே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபேட்மேன் நம்ம வந்து பார்க்கலாம், அவரை வந்து எந்தெந்த மாதிரி அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியும். வெளியே இருக்கும்போது உள்ளே போய் அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வெளியே உட்காந்துட்டு எல்லாத்தையும் வந்து திட்டினார்ல, விமர்சனம் வந்து பண்ணார். இப்போ இவர் போயிருக்காரு, இவருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரஞ்சித் அவர்கள் வந்து போயிருக்காங்க. கவுண்டம்பாளையம் ஹீரோ, வேறு லெவலில் வந்து கண்டென்ட் கொடுக்குறவர், அவர் வந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஆக்டோ அர்ணவ் போயிருக்காரு. ஏன்னா ரெண்டு வீடு இல்லையா, பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிறனால எட்டு பாய்ஸ் எட்டு கேர்ள்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஆக்டர் அருணவ் போகிறாரு. அதுக்கப்புறம் நான் முத்துக்குமரன் அப்படிங்கிறவர் இந்த எஸ்எஸ் மியூசிக் அப்புறம் வந்து இந்த விஜய் டிவியில் வர்ற இந்த ஃபோட்டோவில் இருக்கார்ல, இவர் தான் வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து சத்யா என்எஸ்கே, இவர் வந்து திடீர்னு நம்ம இதுவரை இவர் எதிர்பார்க்கவே இல்லை, இவர் வந்து உள்ளே வராரு. கணக்காலும் காலங்களில் வந்து இவர் நடிச்சிருக்காரு, ஒரு நல்ல ஒரு நடிகர். அதுக்கப்புறம் டிஎஸ்கே இருக்கார்ல, திருச்சி சரவணகுமார், அவர் வந்து நான் போகல அப்படின்னு சொல்லி இன்டர்வியூலாம் கொடுத்தாரு. ஆனால் அவர் போயிருக்கார் அப்படிங்கிறது தான் கன்ஃபார்மாக நியூஸாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தீபக் இருக்கார்ல ஆங்கர், பல வருஷமாக வந்து ஆங்கர் பண்ணிருக்காரு, தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியல் நடிச்சார்ல, அவர் வந்து உள்ளே போகிறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிங்கர் ஜெஃப்ரி அப்படிங்கிற ஒருத்தர், இவர் தான் வந்து ஒரு நியூ ஒரு சிங்கர் இதில் வந்து போகிறாரு. பெருசாக இவர் போட்டாவே காணாம், ஒரு பிரபலமான நபர் கிடையாது. ஆனால் இவரை வந்து தேர்ந்தெடுத்து வச்சு இந்த எட்டு பாய்ஸு, அதுக்கப்புறம் எட்டு கேர்ள்ஸ் லிஸ்ட் வந்து வருது.
இருக்காங்க.
அதாவது ஆர்ஜி ஆனந்தி இருக்காங்க, அந்த கோமாளி படத்தில் நடிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு நடிகை, அவங்க வர்றாங்க. அதுக்கப்புறம் சவுண்டு சரோஜா, ஐஸ்வர்யா அவங்க வந்து உள்ளே போகிறாங்க. தோளில் பட்டா துண்டு, அந்த டயலாக் வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி தெரியும், அதை வச்சு அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. இதில் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா நஞ்சுண்டன் அவங்க வந்து உள்ளே வராங்க. அவங்கள வந்து இன்ஸ்டாவில் வேறு லெவலில் வந்து பீக்கில் இருக்காங்க இப்போது. அதே மாதிரி தான் வந்து அக்ஷிதா, அவங்களும் இன்ஸ்டாவில் வந்து வேறு லெவலில் வந்து பீக்காக இருக்காங்க. இவங்க எல்லாமே இன்ஸ்டாவில் வந்து வேறு லெவலில் பீக்காக இருக்க அழகாக வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி DharshaGupta, அவங்களும் இன்ஸ்டாவில் வந்து செம ஃபேமஸ்ஸு, ரெண்டரை மில்லியன் பேர் வந்து ஃபாலோவர்ஸாக வச்சுருக்காங்க DharshaGupta. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SanchanaNamidass, நம்ம Vijaysethupathi யோட மகள் வந்திருக்காங்க. இதில் Vijaysethupathi அங்கே ஏதோ இவரை அப்பானே கூப்பிட்டுச்சாமா, நான் அந்த சஞ்சனா வந்து கூப்பிட்டதுக்கு அதுக்கு Vijaysethupathi அவர்கள் வந்து ஏன் அப்பான்னு கூப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி அங்கே ஆடியன்ஸ் ஏதோ ஒரு குரல் கொடுத்து ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தக்ஷிதா அவங்க வந்து வர்றாங்க. இவங்க டிவி ஆக்டரு, இவங்களும் இன்ஸ்டாகிராமில் வந்து பிரபலமாக இருக்காங்க. எல்லாமே இன்ஸ்டாகிராம் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அடுத்து வந்து சுனிதா வந்து வர்றாங்க. இவங்க வந்து எட்டு பேர். சுனிதா பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஓகேவா. மொத்தம் வந்து பாய்ஸ் எட்டு பேர், கேர்ள்ஸ் வந்து எட்டு பேர், எட்டு எட்டு பதினாறு பேர் வந்து உள்ளே போயிருக்காங்க மக்களே.
தரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, ஒரு கான்செப்ட் படி பார்க்கும்போது ஒரு எட்டு பாய்ஸு ஒரு எட்டு கேர்ள்ஸு ரெண்டு பேரும் வந்து மோதுற மாதிரி ஏதோ ஒரு போட்டி வைப்பாங்க போல இருக்குது. ஃபஸ்ட்டே வந்து அந்த போட்டி அடிப்படையில் வந்து ஏதோ ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடு பிரிக்கிறது, பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறது அதெல்லாம் இருக்குது. Vijaysethupathi யோட ஹோஸ்ட்டுமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பா நேரில் பார்த்தவங்க வந்து சொன்னாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.